நமக்கு யோகம் அதிர்ஷ்டங்கள்லாம் கொடுக்கறதுக்கான ஒரு கணையாழி, கணையாழினா மோதிரம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆண்களுக்கு இப்போது அவங்க வியாபாரம் பண்ணுறாங்க, ஒரு இடத்துக்கு போய் வியாபாரம் பண்ணுறாங்க, இல்லை ஏதோ ஒரு காரியமாக இருக்கிறாங்க, ஒரு ராசியே இல்லை, ஒரு யோகமே இல்லை, ஒன்றும் சரிப்பட்டு வரலைன்னா ஒரு கணையாழி, கணையாழினா ஒரு மோதிரத்தை பயன்படுத்தி அந்த யோகத்தை எப்படி அன்னைக்கு என்ன பண்ணுங்க, ராகுகால யமகண்டம் இல்லாத டைமில் நல்லா குளிச்சுட்டு கருப்பு உடை இல்லாமல் இருந்து வடக்கு பார்த்து நின்று அதை வந்து உங்கள் விரலில் வலது கையில் திடீர் ஒரு யோகம், திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம், திடீர்னு வியாபாரத்தில் பெருக்கம். இது இன்றைக்கி மாட்டிட்டு நாளைக்கே இது நடக்கும்னு எதிர்பார்க்காதீங்க. அதெல்லாம் நம்ம கொஞ்சம் நாள் எடுத்துக்கும், நமக்கு வந்து ஒரு வாய்ப்பை உருவாக்கும். ஒரு இந்த மாதிரி பயன்படுத்திங்க. இது வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த யோகம் அதிர்ஷ்டங்கள். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு யோகம் அதிர்ஷ்டங்கள்லாம் கொடுக்கறதுக்கான ஒரு கணையாழி, கணையாழினா மோதிரம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே இப்போது இதுக்கு முன்னாடி வீடியோவா இல்லை இதுக்கு அடுத்த வீடியோவான்னு தெரியாது, பெண்களுக்கு நம்ம சொல்லியிருந்தோம் பணம் பொருள் அதிர்ஷ்டங்கள் வர்றதுக்கு அவங்க கணையாழி, கணையாழினா என்ன மோதிரம் போடலாம், நம்ம வந்து வழக்கத்தில் என்ன மோதிரம் இருந்ததுன்றதை பற்றி நம்ம பேசியிருக்கேன். அதே மாதிரி இது ஆண்களுக்கு, பெண்களுக்கு போட்டுட்டோம். ஒன்று இதுக்கு முன்னாடி 2-3 வீடியோக்கு முன்னாடி வந்திருக்கலாம், இல்லை இதுக்கு அப்புறம் என்ன வந்திருக்கலாம். ஆண்களுக்கு இப்போது அவங்க வியாபாரம் பண்ணுறாங்க, ஒரு இடத்துக்கு போய் வியாபாரம் பண்ணுறாங்க, இல்லை ஏதோ ஒரு காரியமாக இருக்கிறாங்க, ஒரு ராசியே இல்லை, ஒரு யோகமே இல்லை, ஒன்றும் சரிப்பட்டு வரலைன்னா பல பரிகாரங்கள் நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆனால் இது எப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு கணையாழி, கணையாழினா ஒரு மோதிரத்தை பயன்படுத்தி அந்த யோகத்தை எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். என்ன பண்ணணும், அதாவது பவித்ரம்னு ஒரு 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 சிம்பிள், அதாவது மோதிரம், பவித்திர மோதிரம்னு ஒரு மோதிரம் இருக்குது. அது நீங்கள் வந்து நெட்டில் போட்டு பார்த்தா கூட உங்களுக்கு தெரியும். பவித்திர மோதிரம். பவித்திரம்னா என்னென்னா சுத்தம், ரொம்ப சுத்தமானதாக பவித்திரம்னு சொல்லுவோம். பவித்திரமான பொருள் அப்படின்னா சுத்தமானது அல்லது கௌரவமான ஒரு பொருள், இல்லை புனிதமான பொருள், இப்படி எதை வேணாலும் குறிக்கலாம் பவித்திரம். இந்த தர்பை இருக்கு இல்லையா, தர்பை புல்லுன்னு சொல்லுவோம் பாருங்க. நம்ம வீட்டில் வாத்தியார்கள், அதாவது ஐயர் வந்து வீட்டில் பூஜைலாம் செய்தால், கோயிலெல்லாம் பூஜை பண்ண அவங்க வந்து கையில் மாட்டியிருப்பாங்க பாருங்க. பூஜை செய்யும் போது இந்த தர்பையை பின்னி அதை ஒரு மெத்தடு அதை பண்ணி கையில் போட்டுன்னு தான் பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. அந்த அந்த மாதிரி மோதிரமே இருக்குது கையில் போட்டுக்கிறதுக்கு. தங்கத்தில் வசதி இருந்தால் தங்கத்தில் மோதிரம் வாங்கிக்கிங்க, நம்மகிட்ட வசதி இல்லை அப்படின்னா அது பஞ்சலோகத்தில் கிடைக்குது. அது நீங்கள் நெட்டில் பாருங்கள், கிடைக்கும். அது நிறைய கடைகள்லாம் இருக்குது. பவித்திர மோதிரம்னு இப்படி பின்னா மாதிரி இருக்கும், பின்னா மாதிரி இப்படி இருக்கும். அப்படி அந்த ஒரு டிசைன் அப்படி வச்சுருப்பாங்க. மோதிரம் நம்ம சைஸுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒரு மோதிரத்தை வாங்கிக்கிங்க. தங்கத்தில் வாங்கினாலும் சரி, நமக்கு பஞ்சலோகத்தில் வாங்கினாலும் சரி, போட்டுங்க. அதை வாங்கிட்டு என்ன பண்ணுங்க, பன்னீரில் ஒரு அரை மணி நேரம் ஊற விடுங்க. அந்த மோதிரத்தை கடையிலேருந்து வாங்கிட்டீங்கன்னா அதுக்கு அடுத்ததாக பாலில் பாக்கெட் பால், அதாவது பசும்பால் கிடச்சா பாருங்கள், இல்லைன்னா பாக்கெட் பாலில் கூட ஊற வச்சுக்கலாம். இதில் ஊற வைங்க. அப்புறம் திரும்பி பன்னீரில் நல்லா அலம்பிட்டு சாமிக்கிட்ட வச்சு சாமி வேண்டிட்டு கையில் போட்டுக்கணும். என்னைக்கு போடணும் அப்படின்னா சந்திர தரிசனம். சந்திர தரிசனம் அமாவாசையில் இருந்து 3வது நாள் வரும், இல்லை 4வது நாள் வரும். கேலண்டரில் பார்த்துக்குங்க. அது ஒவ்வொரு மாதம் ஒரு நாள் முன்ன பின்ன வரும். அன்னைக்கு என்ன பண்ணுங்க, ராகுகால யமகண்டம் இல்லாத டைமில் நல்லா குளிச்சுட்டு கருப்பு உடை இல்லாமல் இருந்து வடக்கு பார்த்து நின்று அதை வந்து உங்கள் விரலில் வலது கையில் மாட்டிக்கணும். நீங்கள் அன்னைக்கு மாட்டலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு மாட்டலாம். உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அன்னைக்கு கேலண்டரில், அதை கேலண்டரில் பார்த்தா ஒரு நாள் காட்டும், அன்னைக்கு நீங்கள் மாட்டலாம். இப்படி இல்லைன்னா ஒரு முகூர்த்தமாக பார்த்து கூட நீங்கள் மாட்டிக்கலாம். அது இப்போ மாட்டுற அன்னைக்கு கவுச்செல்லாம் சாப்பிடக்கூடாது நீங்கள். அதுக்கப்புறம் உங்கள் வழக்கப்படி நீங்கள் இருந்துக்குங்க, அதில் ஒன்றும் இது இல்லை. செய்கிற அன்னைக்கு மட்டும் ஒரு நம்ம வந்து ஒரு சுத்தமாக இருந்துக்கணும். அப்புறம் அப்புறம் உங்கள் சௌகரியப்படி வாழ்ந்துக்குங்க. இது கையில் மாட்டியிருந்தோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி யோகங்கள், திடீர் ஒரு யோகம், திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம், திடீர்னு வியாபாரத்தில் பெருக்கம். இது இன்றைக்கி மாட்டிட்டு நாளைக்கே இது நடக்கும்னு எதிர்பார்க்காதீங்க. அதெல்லாம் நம்ம கொஞ்சம் நாள் எடுத்துக்கும். நமக்கு வந்து ஒரு வாய்ப்பை உருவாக்கும், ஒரு நம்பிக்கை. ஏன்னா நான் சொன்ன பாருங்க, இந்த வங்கி மோதிரம், பெண்களுக்கான அந்த வங்கி மோதிரம்னு சொல்லி வீடியோ சொன்ன பாருங்க. ஒன்று தான் இதுக்கு முன்னாடி வரும், இல்லைன்னா இதுக்கு அடுத்த நாள் 2 நாளில் வரும், லைனில் வரும்னு சொன்ன பாருங்க. அதுவும் வந்து ஒரு பழங்காலத்து வழக்கம். அதே மாதிரி இந்த மோதிரமும் ஒரு வழக்கம் நமக்கு. இந்த வழக்கம் வந்து ஒரு நம்பிக்கையான ஒரு வழக்கம். இது ஒன்றும் பெரிய தங்கத்தில் வாங்குற வசதி இருந்தால் வாங்கிக்க போகிறோம். அது என்றைக்குனாலும் நமக்கு வேஸ்ட் கிடையாது. இப்போ சிலதெல்லாம் சில பொருள் வாங்கினோம்னா வாங்கிட்டு பயன்படலைன்னா வேஸ்ட்டாக போயிடும். இது அப்படி இல்லை, வாங்கிட்டு பயன்படலைன்னாலும் நமக்கு வந்து தங்கம் தான் அது. நீங்கள் இன்னைக்கு 10,000 ரூபாய்க்கு அந்த மோதிரம் வாங்கினீங்கன்னா என்னடா இது ஒன்றும் வேலையும் செய்யலைன்னு முடிவு பண்ணி ஒரு 2 வருஷம் கழித்து வேணான்னாலும் அதே 10-15,000 ரூபாய்க்கு விற்கலாம். சரி, இது இல்லை பஞ்சலோகத்தில் வாங்குகிறோம் அப்படின்னா அது ஒரு 500 ரூபாய் இருக்கும். பஞ்சலோகத்தில் 500 800 ரூபாய்க்கு இருக்கும். அதை வாங்கி பார்க்குறோம், பயன் இல்லைனாலும் அது ஒன்றும் பெரிய இல்லை. ஒரு 800 ரூபான்றது ஒரு பெரிய விஷயம் இல்லாமல் கூடிய போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கண்டிப்பாக ஒரு மோதிரம் கையில் இருக்கிறது எப்பவுமே நல்லது. அதுலேயும் இந்த மாதிரி மோதிரங்கள் போடுறது ஒரு விசேஷம். இது பஞ்சலோகமும் போடலாம், தங்கமும் போடலாம். இந்த மாதிரி பயன்படுத்திங்க. இது வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த யோகம் அதிர்ஷ்டங்களை கொடுக்கறதுக்கு, திடீர்னு ஒரு நம்ம கை ராசி ஆகிறதுக்கு இதுக்கு பயன்படக்கூடியது தான் இந்த மோதிரம். இது ஆண்களுக்கு. இதை போட்டு பாருங்கள். நான் சொன்ன மாதிரி நீங்கள் செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.